கௌசிக ராஜான்னு ஒருத்தன் தான். அவன் வேட்டையாட போன போது வசிஷ்டருடைய ஆசிரமத்துக்கு வந்தான். வசிஷ்டர் கேட்டார், நீங்கள் எவ்வளோ பேருன்னு. ஒரு 5000 பேர் இருக்கோன்னா. ஒரு 10 நிமிஷம் இருங்கோன்னாரு. 5000 பேருக்கும் வடப்பாயசத்தோடு சாப்பாடு போட்டார். இவன் சொல்கிறான், என்னால் அரண்மனையிலேயே 10 நிமிஷத்தில் 5000 பேருக்கு சாப்பாடு போட முடியாது, நீங்கள் எப்படி போட்டீங்கன்னு. அவர் சொல்கிறாரு, தாங்க ஒரு கண்ணுக்குட்டி இருக்குல்ல, அது தேவலோகத்தில் இருக்கிற காமதேனு பசுவுடைய கண்ணுக்குட்டி, நந்தினின்னு பேர். நான் தவம் பண்ணி அதை வாங்கி என் ஆசிரமத்தில் வச்சிருக்கேன். நான் அதுக்கிட்ட என்ன கேட்டாலையும் அது கொடுத்துரும். நம்மதாம் காமதேனுவே மாதிரி நம்மதாம் நந்தினிவே அப்படின்னு. அவனுக்கு பொறாம வந்துச்சு கௌசிக ராஜாக்கு. சரி, நீ சாமியார் தானே, உனக்கு எதுக்கு இதெல்லாம், நான் கண்ணுக்குட்டி கொண்டு போய் அரண்மனையில் வச்சுக்கிறேன், உனக்கு என்னென்ன வேணும்னு டெய்லி ப்ரொவிஷன் சொல்லிட்டு நான் அனுப்பிச்சிடுறேன். நான் அவர் தவம் செஞ்சாதான் கிடைக்கும். தவமே தவமுடையார் காம். யார்கிட்ட இருக்கோ அவனுக்கு தான் திருப்பியும் கிடைக்கும், இல்லாதவனுக்கு வராது. இவன் வந்து உங்களை நிர்மூலமாக்குறேன்னு சேனைகளை ஏவி விட்டான். அவர் இப்படி யோக தண்டத்தை கையில் வச்சுன்னு கண்ணை மூடினாரு. அப்படியே படைகள் எல்லாம் அழிஞ்சு போச்சு. அப்போ கௌசிக ராஜா வெட்கி தலை குனிந்தான். ஒரு தவ ஜுவாலைக்கு முன்னால் நம்ம ஒன்றுமே இல்லை, அதனால் நம்ம ராஜாங்கத்தெல்லாம் விட்டுட்டு இவர் மாதிரி ஆகணும்னு ஒரு ஆதங்கம் வந்தது. காட்டில் போய் உட்காந்து தவம் பண்ணான். தவத்துக்கு என்னென்னவோ பங்கம். திருசங்குன்னு ஒருத்தன் வந்து எனக்கு சொர்க்கத்தை கொடுன்னா, தன்னுடைய வீர தீர பராக்கிரமங்களை காட்டிக்கொள்வதற்காக அவனுக்குன்னு தன் தவத்தையெல்லாம் அழிச்சு திருசங்கு சொர்க்கம்னு ஆகாசத்துக்கும் பூமிக்கு நடுவில் ஒரு சொர்க்கத்தை கிரியேட் பண்ணாரு. மேனக வந்தா அவங்களால் இவருடைய இது போச்சு, கற்பு. தப்பு இல்லை, கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவில் வைப்போம்னு பாரதி சொன்னான். பெண்ணுக்கு மாத்திரமா கற்பு, ஆணுக்கும் தான் இருக்கணும். ஆனால் இது மேல் சாவனிஸ்டிக் சொசைட்டி. இவன் ஒய்ஃபு எனக்கு மட்டும்தான் நம்புவான், ஆனால் அவன் எங்கே வேணால் பொறுக்கினே இருக்கலாம் இல்லையா? ஸோ கற்பு என்றால் ரெண்டு பேருக்கும் பொதுவாக இருக்கணும், இவனும் அப்படி இருக்கணும். போய் மேனகையால் தவம் போச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தான். அவனை வச்சு தான் பரதவர்ஷி பரதக்கண்டே எல்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு 3000 வருஷம் தவம் செஞ்ச உடனே சிதாகாசத்திலிருந்து ஒரு மந்திர சத்தம் அவன் காதுக்கு விழுந்தது. இப்போ விஸ்வம் என்றால் உலகம், மித்திரன் என்றால் ஃப்ரெண்ட். அவன் பேர் விஸ்வாமித்திரன் மாறிச்சு. கௌசிக ராஜா தவம் செய்த பின்னால் a friend of the universe ஆனான். விஸ்வத்துக்கு மித்திரன் விஸ்வாமித்திரன். ஆனால் இன்னைக்கும் காயத்ரி மந்திரம் சொல்றாங்க, என்ன சொல்லுவாங்க? அனுஷ்டிப் சந்தஹா அப்படின்னா குரல் நாலடியார் மாதிரி. அனுஷ்டிப் என்பது ஒரு பாவ வகை சான்ஸ்கிரிட்ல. அதனால் இந்த பாடல் சமைக்கப்பட்டது. இதை கொடுத்தவர் விஸ்வாமித்திர மகரிஷி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓம்பூர்பாலா சொல்லுவாங்க.
அப்போ ஒரு சாதாரண ராஜா தவத்துக்கு போனப்புறம்தான் அவன் Viswamitra மகரிஷி ஆகுது, வசிஷ்டர் மாதிரி அவனும் வந்தான். இதெல்லாம் இருக்கிற விஷயங்கள்.